திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். அடியார் பெருமக்களே, இறையன்பர்களே, இந்த பதிவை முழுவதுமாக தாங்கள் கேட்க வேண்டும். நம் பிள்ளைகள் இப்பொழுது தேர்வுகளுக்கு தயாராகி வருவார்கள். அவர்களில் சிலர் நம் பிள்ளைகள் நன்றாக படிக்கவில்லையே என்றும், சிலர் நன்றாக படித்தும் தேர்வு மையத்தில் வினாத்தாள்களை பெற்றவுடன் படித்த கேள்விதானே பதில்தானே என்று எழுதும்போது சிந்தனைக்கு வராமல் குழப்பமாக அமர்ந்திருப்பார்கள். இவர்களுக்காகவே சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்காக இந்த பாடலை மாணவர்கள் பூஜை அறையின் முன்பு 2 நிமிடம் படித்தாலும் பாடினாலும் அவர்கள் நன்றாக தேர்வு எழுதுவார்கள். ஆனால் நம் பிள்ளைகள் அவ்வாறு படிக்க ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதனால் தாயாரோ தந்தையாரோ தினமும் 2 நிமிடம் இந்த பாடலை சரஸ்வதி தேவியின் முன் நம் பிள்ளைகளுக்காக பாடினாலும் படித்தாலும் அவர்கள் நன்றாக தேர்வு எழுதுவதற்கு சரஸ்வதி தேவி அருள் புரிவார். நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும், இன்ஜினியர் தேர்வு எழுத மாணவர்களும், அரசு தேர்வு எழுதுபவர்களும், மற்ற தேர்வு எழுதுபவர்களும் இந்த பாடலை பாடினாலும் படித்தாலும் சரஸ்வதி தேவியின் அருளால் முதன்மையாகவும் தேர்ச்சி பெறுவதற்கு அருள் புரிவார். ஏன் இந்த பாடலை நாம் பாட வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் நாம் இன்னும் ஆர்வமாக இந்த பாடலை பாடுவோம். குமரகுரு சுவாமிகள் காசிக்கு செல்கிறார். அங்கு சைவ மடம் இல்லாமல் இருப்பதை கண்டு வருந்துகிறார். அங்கு மடம் அமைக்க விரும்புகிறார். அந்த நாட்டின் அரசரின் அனுமதி வேண்டுமல்லவா? அதனால் மன்னரை சந்திக்க செல்கிறார். அப்பொழுதுதான் மன்னருக்கு தமிழ் தெரியாது என்று அறிகிறார். குமரகுரு சுவாமிக்கோ இந்தி தெரியாது, அரசருக்கோ தமிழ் தெரியாது. நாமாக இருந்தால் தமிழும் ஹிந்தியும் தெரிந்த நபரை தேடுவோம். ஆனால் குமரகுரு சுவாமியோ பெரிய மகான். அவர் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அமர்ந்து சரஸ்வதி தேவியை நினைத்து 10 பாடல்களை பாடுகிறார். அதில் இந்த பாடலில்தான் வடநூற்கடலும் செந்தமிழும் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று சரஸ்வதி தேவியை நினைத்து பாடுகிறார்.
கருணை கடலான சரஸ்வதி தேவி குமரகுரு சுவாமிக்கு ஞான அமுதை ஊட்டி அருள் புரிகிறார். பிறகு மன்னரை சந்தித்து அவரிடம் ஹிந்தியில் பேசி அனுமதி கேட்கிறார். மன்னர் தாங்கள் எவ்வாறு ஹிந்தி பேசுகிறீர்கள் என்று கேட்க, சரஸ்வதி தேவியை நினைத்து தான் 10 பாடல்களை பாடினேன், சரஸ்வதி தேவி அருளால் உங்களிடம் நான் ஹிந்தியில் பேசுகிறேன் என்று கூற, மன்னர் உடனே குமரகுரு சுவாமி பாதத்தில் விழுந்து வணங்கி மடத்தை அமைப்பதற்கான இடத்தையும் கொடுத்து தானே முன்னின்று மடத்தையும் அமைத்து கொடுத்தார். திருச்சிற்றம்பலம்.
தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொல் சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய். வடநூற்கடலும் தேக்கும் செந்தமிழ் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே. சகலகலா வல்லியே.
திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.